வணக்கம் Kanni Rasi நண்பர்களே. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டான 2025வது ஆண்டில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். Kanni Rasiக்காரவங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப நற்குணங்கள் வந்து உடையவங்க, ரொம்ப யதார்த்தம் உடையவங்க. ஆனால் உங்களுடைய யதார்த்தத்துக்கு தகுந்த வாழ்க்கை வந்து இந்த உலகத்தில் வந்து அமையாது. எப்பயுமே யதார்த்தமாக இருக்கணும், அதே போல் நல்ல வினயமாகவும் இருக்கணும். அப்படின்னா தான் நாம் வந்து ஜெயிக்க முடியும். யதார்த்தத்தை மட்டும் வச்சு நம்மளால் ஜெயிக்க முடியாது. அதனால் யதார்த்தத்தை வளர்த்துக்கிட்ட நீங்கள் நல்ல வினயத்தோடையும் இருக்கிற மாதிரி, அதாவது எதுலேயும் புத்திசாலித்தனமாக செயல்படுற மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடலாங்க. கடந்த காலங்கிறது ஒரு கஷ்டப்படுத்துகிற ஒரு காலமாக தான் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில் சிரமம், சிக்கல், இப்படி தான் வந்து இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சிலருக்கு காசு இருந்திருக்கும், வாழ்க்கை இருந்திருக்காது. சிலருக்கு காசும் இருக்கும், வாழ்க்கையும் இருக்கும், நிம்மதி இருந்திருக்காது. சிலருக்கு பிள்ளைகனால பிரச்சனை, சிலருக்கு கணவனால் பிரச்சனை, சிலருக்கு மனைவியினால் பிரச்சனை, திருமண வாழ்க்கையிலேயே படாத வாடு, பிரிவினை ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருந்துருக்கும். ஒரு சிலருக்கு நோய் நொடிகளை கொடுத்துருந்துருக்கும், கடன் காட்சிகளை வந்து சிலருக்கு வந்து கொடுத்துருந்துருக்கும். ஆக 2024 அப்படிங்கிறது சில நன்மைகளை கொடுத்திருந்தாலும் பல விதத்தில் வந்து உங்களுக்கு கெடுபலன்களை தான் வந்து கொடுத்துருந்துருக்கும். அதனால ஏற்கனவே வந்து நிறைய காயங்கள் பட்டவங்கள்லாம் நிறைய இருப்பாங்க. ஆனால் அந்த காயங்களுக்கெல்லாம் மருந்து போடக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025வது ஆண்டு வந்து உங்களுக்கு அமைய போகுதுங்க. முதல்ல வந்து ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது. இது வந்து பெயர்ச்சி ஆகணும் அப்படின்னா தான் நிறைய Kanni Rasiக்காரவங்களுக்கு வந்து நன்மையை வந்து கொடுக்கும் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்துல ராகு இருக்கு. இது வந்து பொல்லாத இடம் பார்த்துக்குங்க. ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை வராது, வேற வகையில வந்துடும். ஆனா பல பேர்த்துக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துடும், சண்டை சச்சரவு வந்து வந்துடும், கோவிச்சுக்கிட்டு போற மாதிரி வந்துடும், பிரிவினை ஆகிற மாதிரி வந்துடும். ஒரு சிலருக்கெல்லாம் டிவோர்ஸ் பண்ணலாமாங்கிற எண்ணங்கள் வந்துடும். சிலருக்கு டிவோர்ஸ் ஆகக்கூடிய அமைப்பையும் அந்த ராகுவை வந்து கொடுத்துருவாரு பார்த்துக்குங்க. ஆக திருமண வாழ்க்கையில வந்து நிம்மதியை வந்து கொடுப்பார், கொடுக்க மாட்டார். அப்படிதான் இவ்வளவு நாள் வந்து இவர் இருக்கார். அதே மாதிரி ஒரு சிலருக்கு லவ் பண்றவங்களுக்கும் அந்த பிரிவினைகளை தூண்டி விடுற மாதிரி வேலை பார்க்கறது, அல்லது கெட்ட வகையில் திருமணங்கள் நடக்கிறது, அதாவது யாருக்கும் தெரியாம சஸ்பென்ஸாக வந்து திருமணத்தை நடத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை மட்டும்தான் அந்த ராகு வந்து பார்த்துருந்திருப்பார். 2024 அவர் அந்த வேலை தான் பார்ப்பார். ஆனால் 2025 அவர் மே மாதம் பயிற்சி ஆயிடுவார், 6வது ராசிக்கு போயிடுவார்.
அதுக்கப்புறமா தான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராது. அப்போ அது வரைக்கும் வரும். அப்போ அது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்தாலும் பொறுமையாக போங்க, ஒற்றுமையாக இருக்க பாருங்க. கொஞ்சம் சண்டை சச்சரவு போடுறதெல்லாம் குறைச்சிக்கங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கணவன் மனைவி உறவுல வந்து பிரச்சனை வராது. பொறுமை இல்லைன்னா பிரச்சனை வந்துடும், அப்புறம் பிரிவினையும் வந்துடும். ஆனால் அடுத்த மேக்கு அப்புறம் வராது, சண்டை சச்சரவே வராது, பிரிவினையே வராது. அப்போது மே வரைக்கும் நம்ம பொறுத்து இருக்கணும். 2025 மே வரைக்கும் பொறுத்திருந்தால் உங்களுக்கு எந்த சிரமமோ சிக்கலுமோ வராது. அதுக்கப்புறம் எல்லா சூழ்நிலையுமே உங்களுக்கு நன்மையில தான் முடியும். ஏன்னா ராகு வந்து 6வது ராசிக்கு வந்துடுவார். அவர் வந்து இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு இதுலாம் வந்து நன்மையை கொடுக்கக்கூடியவர், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல தொழிலை கொடுப்பார், நல்ல செல்வத்தை கொடுப்பார், நல்ல செல்வாக்கியத்தை கொடுப்பார். இது வரைக்கும் நடக்காத, எதிர்பார்த்து ஏமாந்து போன சில விஷயங்கள் கூட நன்மையில் முடியக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025வது ஆண்டு. அதனால் எந்த வகையிலையும் உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஆண்டாக வந்து இந்த 2025வது ஆண்டு வந்து இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும், எல்லாமே கிடைக்கும். கிடைக்காத அப்படி ஒன்றும் இந்த ஆண்டில் வந்து உங்களுக்கு இருக்காதுங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு பிள்ளைகளால் சங்கடப்படுத்தி இருக்கும். அதே மாதிரி நினைச்ச காரியங்கள் உடனே நடந்திருந்திருக்காது. பல முயற்சிகளுக்கு பின்னாடி தான் எந்த ஒரு காரியமுமே நடந்திருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வாகனத்தினால பிரச்சனை வந்திருக்கும். வாகன விபத்துக்கள், வாகனத்தினால விரயங்கள், செலவுகள் அப்படி நிறையா பேர்த்துக்கு வந்திருக்கும். அதே மாதிரி வாகன தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் இல்லாமல் போயிருந்திருக்கும். இதெல்லாம் 2024 தான். 2025 இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து மாறிடுங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரவங்களுக்கு குரு பகவான் வந்து 9வது ராசியில தான் இருக்கார். 9வது ராசிங்கிறது வந்து நல்ல ராசி தான். குரு வந்து ஏற்கனவே நல்லா தான் இருக்கார். 2025 மே வரைக்குமே குரு வந்து உங்களுக்கு 9வது ராசியில தான் இருப்பார். அப்போ 9வது ராசிங்கிறது வந்து நல்ல பாக்கியங்களை வந்து கொடுக்கக்கூடிய ராசிங்க. அதாவது நாம் என்ன ஆசைப்பட்டோமோ அந்த ஆசைப்பட்ட விஷயத்தை பூரா நடக்க வைக்கிற கிரகம். என்ன வேணும்னு நினைச்சோமோ நாம் வேண்டுனதை பூரா கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அந்த குரு இருக்கார். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை வழியில் நன்மைகளை வந்து கொடுப்பார். வெளிநாடு யோகங்களை வந்து கொடுப்பார். வெளிநாட்டில் படிக்க போகணுன்னாலும் போகலாம், வேலை பார்க்க போகணுன்னாலும் போகலாம், வேலையும் கிடைக்கும், படிக்கிறதுக்கு சீட்டும் கிடைக்கும், அந்த நாட்டிலே வாழ்கிறதுக்கான அந்த குடி உரிமை அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் கிடைக்கும், விசாவும் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலம்தான் அந்த குரு இருக்கக்கூடிய ஒரு காலம், 9ல் இருக்கிற காலம். அதே மாதிரி சிலருக்கு வந்து விரும்பின இடங்கள்ல வந்து வேலைகளை கொடுக்கும், விரும்பின இடங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு சில ஏற்கனவே வேலை பார்க்குற இடத்துல இருந்து வேற கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அப்போ ஒரு சிலருக்கு எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறோமோ அந்த கம்பெனியில் வேலை பிடிக்காமல் போகும். அப்படி பிடிக்காமல் போனவங்களுக்கு அந்த கம்பெனியிலேருந்து வெளியில் வந்து வேற ஒரு கம்பெனியில் வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அந்த குரு இருக்கார். அதனால் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வேலையும் கொடுப்பார், தொழிலும் கொடுப்பார், நல்ல காசு பணத்தையும் கொடுப்பார், முன்னேற்றத்தையும் கொடுப்பார், சொத்து சுகத்தையும் கூட கொடுக்குங்க. ஏன்னா குரு 9ல இருந்தாலே மிகப்பெரிய யோகம்தான். 2025 மேலே 10வது ராசிக்கு வந்து வருவார். 10வது ராசிக்கு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. நிறைய கோயிலுக்கு போகலாம், நிறைய சாமி கும்பிடலாம், நிறைய பக்தி அதிகரிக்கும் உங்களுக்கு. அதே போல் பட்டம் பதவிகள் வந்து தேடி வரும். ஒரு சிலருக்கு மட்டும் அந்த குரு 10ல் வந்தால் டிரான்ஸ்ஃபர் வரும். அது 9ல இருந்தாலே வரும். இது இப்போ 10வது இடத்துல இருந்தாலும் அந்த டிரான்ஸ்ஃபர் வரும், அவ்வளோதான். ஒரு சிலருக்கு தொழில் தொடங்கக்கூடிய யோகங்கள் வந்து கிடைக்கும். மிகப்பெரிய செல்வமும் செல்வாக்கியமும் தேடி வரக்கூடிய ஒரு காலம்தான் அந்த குரு 10ல் இருக்கிற காலம். அப்போ குரு 10வது ராசிக்கு மே மாதத்துக்கு அப்புறம் போனாலே ஒரு சிலருக்கு அந்த கர்ம யோகமும் வரும். கர்ம யோகம்னா நம்ம வீட்டில் யாராவது ரொம்ப வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் கொஞ்சம் காப்பாற்ற முடியாது. அந்த ஒரு விஷயத்தையும் வந்து குரு தான் வந்து உங்களுக்கு செய்வார். எது எப்படி இருந்தாலுங்க மற்ற கிரகங்கள் எல்லாம் பார்க்குற போது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையில தாங்க இருக்கு. அதனால் இந்த 2025வது ஆண்டில் மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்கு. அதனால் நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள்லாம் நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 25வது ஆண்டு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.